பஞ்சாப் மாநிலம் ஹோஷியர்பூரில் நூடுல்ஸ் சாப்பிட்ட பதினோரு குழந்தைகள் உள்பட பதினேழு பேருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. பெனேவல் கிராமத்தில் உள்ள வழிபாட்டு தலத்தில் நூடுல்ஸ் சாப்பிட்டதால் வாந்தி, மயக்கம் ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். பதினோரு குழந்தைகள் உள்பட அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் நான்காவது தேசிய கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் எட்டு யூனியன் பிரதேசங்கள், இருபத்தி எட்டு மாநிலங்களில் இருந்து ஆயிரத்து ஐநூறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். நாற்பத்து ஒன்பது பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டியில் பங்கேற்ற கராத்தே வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை அசர வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.